ராஜேந்திரன் ஒருத்தர், இவர் வந்து பிஜேபியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பிஜேபியில் ராஜேந்திரன் ஒரு பிரமுகர் இருக்கார்ல, அவரும் மோடியும் இருக்கிற ஸ்டில்லை தூக்கி போட்டு இந்த ராஜேந்திரன் தான் அந்த ராஜேந்திரன், விஜயினுடைய உண்மை முகம் வெளியாகிவிட்டது, விஜய் இயக்குவதே பிஜேபி தான் அப்படின்லாம் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க நேத்தியிலேருந்து. உள்ளபடியே அந்த ராஜேந்திரன்றவர் விஜயினுடைய கார் டிரைவரு. நீங்கள் கவனிச்சா தெரியும், விஜய் வரும்பொழுது எல்லா இடங்கள்லையும் முன்னால் கிட்டத்தட்ட சஃபாரி சூட் மாதிரி ஒரு சட்டையை போட்டுட்டு வருவார். விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் விஜயை பார்க்க வர்ற க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதே அவர் தான். நான் கூட கேட்டிருக்கேன், எப்படின்னு உங்களுக்கு இவ்வளோ பலம் இருக்குது, ஒரு 20-30 பேரை பிடிச்சி தள்ளுறீங்களே அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து அவர் விஜயை அப்படி காப்பாற்றி கூட்டு போகிற ஒரு மனிதர்களில் முக்கியமானவராக அவர் இருக்கார். கட்சியிலே அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பை விஜய் கொடுத்துருக்கிறார். ஏன்னா விஜய் வந்து நடிக்க வந்த புதிதிலிருந்தே ராஜேந்திரன் அவர்கிட்ட இருக்கார். ரொம்ப காலமாக விஜயோடு இருக்கிற ஒரு நபர்.